வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருக்குறளிலே முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயமாக இன்னா செய்யாமை துறவற இயல் என்ற பகுதியிலே வருவது என்றாலே, துறவறவியல் அறத்துப்பால் என்றாலே அறம் என்று சொல்லும்போது நீ என்னென்ன குணங்களை பெற்றவனாக நற்செயல்கள் செய்வது அறத்தை செய்தல் என்பதை பார்க்கும்போது ஒன்றொன்றாக வருகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இன்னா செய்யாமை என்றால், இன்னா செய்யாமை என்றாலே பிறருக்கு துன்பம் இழைக்காமல் இருத்தல். நாம் இதை கூட அகிம்சை என்று சொல்லி பிறர் என்று மனிதர் இனம் மட்டுமல்ல, மிருகங்கள், உயிரினங்கள் என்று சொல்லப்பட்ட அத்துணையும் பறவைகள் அத்துணைக்கும் எதற்குமே நீ துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை சொல்லும்போதுதான் ஜீவகாருண்யம் என்று சொல்லப்பட்ட நீ எப்படி அந்த மற்ற உயிர்களுக்கு நீ தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லும்போது இந்த அதிகாரம் முழுவதுமே மற்ற விலங்கினங்களோ மற்ற மனிதர்களுக்கு உனக்கு எவ்வளவு ஒரு நன்மை தருவதாக இருந்தாலும், உனக்கு தரப்படுவதாக நீ பெறப்படுவதாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் செய்யாதே என்பது போன்ற அருமையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், அதை செய்தாது அவனுக்கு என்னையா, அவனை பற்றி என்னையா நமக்கு என்னையா வரும், அவனை பற்றி என்னையா நமக்கு என்னையா வரும். இந்த ரெண்டு வாசகங்கள் நாம் சொல்லும் போதே நாம் அவன் என்ன ஆனாலும் சரி, யார் என்னாலும் சரி, அதை நாம் சொல்லுவோம். சாதாரணமாக பார்க்கும்போதே ஒருவன் மற்றவன் மகிழ்வாக இருப்பதை நினைத்து மகிழ்வதை விட அவன் துன்பப்படுவதை பார்த்து இவன் மகிழ்வடைகிறான் என்றாலே அந்த குணம் எவ்வளவு வேண்டாத குணமாக இருக்கும்போது கூட நீ நீ சொல்லும்போது பிறருக்கு துன்பம் இழைக்காதே என்று சொல்லுகிறார் என்றால் அந்த துன்பம் உனக்கு தரப்படும் போது அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதை வைத்து கூட சில கருத்துக்கள் சொல்லப்படுகிறது என்றாலே, பிறர் உனக்கு சாதாரணமாக துன்பம் செய்தாலே அந்த துன்பத்தை நீ அப்படியே தட்டி விட்டுட்டு போயிரு. அவர் செய்ததை பற்றி மனதில் கொண்டு ஐயோ செய்து விட்டானே செய்து விட்டானே செய்து விட்டானே என்று எண்ணி கலக்கத்துடன் அந்த பதிவையும் உண்டாக்கி அதனுடைய பயனையும் அனுபவிக்காதே, பயன் வருவதோ இல்லையோ அதை மறந்துவிடு என்பது மட்டுமல்லாமல் துன்பம் செய்தவருக்கு நீ நன்மை செய்து அவருக்கு என்ன செய்யணும், துன்பம் செஞ்சவருக்கு ஏதாவது தண்டனை வேண்டாமா?
கொடுக்கல. எப்படி கொடுக்குறீங்க? அவன் ஏதோ ஒரு ஆபத்து காலத்திலே ஒரு தேவைப்படும் நேரத்திலே அவனுக்கு உதவி செய். உனக்கு துன்பம் தந்தவன் என்று நன்றாக தெரியும், அவனுக்கும் நாம் இவருக்கு துன்பம் செய்தேன் என்று உணர்ந்தவனாக இருக்கிறான். அவன் துன்பப்படும் போது அவனுக்கு ஒரு நன்மை செய்து விட்டினால அவன் என்ன நினைப்பான்? மனதிலே வெம்பி புழுங்குவான். எப்படி இப்படிப்பட்ட நல்லவருக்கு நாம் அன்று தீமை இழைத்தோமே, தீங்கு செய்தோமே என்று வருந்துகிறான் என்றால் அதுதான் அவன் தீமை செய்தவனுடைய அந்த வருத்தம் தான் அவன் பெறும் தண்டனை. அவனுக்கு வேற என்ன தண்டனையும் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஆக பிறருக்கு தீங்கு செய்தோம், இப்படிப்பட்டவருக்கு தீங்கு செய்து விட்டோமே என்று எண்ணி வெட்கப்படும் அளவுக்கு நீ நல்லது செய்து விட்டால் அவனை ஐயோ இப்படி செஞ்சிட்டோமேங்கிறது அவனை மனச்சாட்சி என்பது உறுத்தி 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 அவனுக்கு துன்பம் தந்து அவனுக்கு என்ன தண்டனை பெறுவானோ பெற வேண்டுமோ அதை பெறுவான் என்பதுதான் தத்துவம். அதுதான் சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவன் நாண நன்னயம் செய்து விடுதல், அவனுக்கே செஞ்சிடறாங்கிறது. ஆக இன்னா செய்தாரை கூட நாம் இன்னும் ஒன்று ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறோம்? இன்னா என்று நீ எப்படி எடுக்கிறாய், நீ மனதளவில் எப்படி ஏற்றுக்கொள்கிறாய், அதை வைத்துத்தான் அது இன்னாவாக இருக்கலாம் அல்லது இனியவையாக இருக்கலாம். ஆக நீ இனியவையாக ஏற்றுக்கொள்ளும் தன்மை பெற்றுக்கொள். உனக்காக துன்பம் இழைக்கப்பட்டாலும் ஆக அதிக பெரிய துன்பம் இல்லை, சிறிய துன்பம் தந்திருக்கிறான் என்றால் பெருசாக தரவில்லையே, சிறிதாகத்தான் தந்திருக்கிறான் என்றால் நீ மகிழ்வடைகிறாய். பெரிதாக வரவில்லை, ஆக சிறிதுதான். ஆக நீ எப்படி அதை பார்க்கிறாய், எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை வைத்துத்தான் துன்பம் என்று பார்க்கும்போது அதை நாம் என்ன சொல்கிறோம்? உன் மனம்தான் அத்தனைக்கு காரணம். அது துன்பமே இல்லை. அந்த நேரத்தில் அவன் செய்தது சரிதான், உணர்ச்சி வசப்பட்டு சிறிது நேரத்தில் செய்தான், அது சரிதான் என்ற எண்ணத்தோடு நீ பட்டாலே நீ அவன் மீது சினங்கொண்டு திரும் திரும்ப துன்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. துன்பம் என்பதை நீ செய்து தொடர்கதை போல அவன் உனக்கு செய்ய நீ அவனுக்கு செய்ய மாற்றாமல் இருக்கும்போது இனி நாம் இதே கருத்துக்களை அந்த எப்படி ஒவ்வொரு குறளாக சொல்லப்படுகிறது பார்ப்போம். சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றோர் போல். சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருப்பதே குற்றமில்லாதவரின் செயல்கொள். உனக்கு எதாவது கிடைக்கும், அவனுக்கு துன்பம் செஞ்சினா உனக்கு நல்ல நிறைய ரிவார்ட்ஸ் என்று சொல்ற வெகுமதி கிடைக்கும் என்றால் கூட நீ மற்றவனுக்கு துன்பம் இழைக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் மனதளவில். அதனால் வரும் வெகுமதி எனக்கு தேவையற்றது என்று மற்றவர்களுக்கு துன்பம் செய்வதால் எனக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது என்றால் அந்த நன்மை தேவையற்றது என்று உதவி தன்மை பெற்றவனாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் தத்துவம் என்று பாருங்கள். கருத்து இன்னா செய்தவர் கண்ணும் மறுத்து இன்னா செய்யாமை மாசற்றவர் போல். கடும் கோபத்தில் ஒருவன் தமக்கு துன்பம் செய்தாலும் அவனுக்கு துன்பம் செய்யாமல் இருப்பதே புள்ள குற்றமில்லாதவனுடைய கொள்கையாகும். அது கடும் கோபத்தில் ஒருவன் துன்பம் செய்கிறான் உனக்கு, அவங்க சும்மா இருந்தால் செய்ய மாட்டான். அவன் கோபமுற்றிருக்கிறான் என்றால் அவன் நீ செய்ததோ அல்லது வேறு ஒரு செயல் மீது அவன் கொண்ட மாறுபட்ட கருத்தின் மீதமாக அந்த உணர்வு மாற்றம் வந்து கடும் கோபத்தில் இருப்பதால் செய்யும் செயலை நீ ஒரு செயலாகவே எடுத்துக் கொள்ளாது, ஏதோ அவசரத்தில் செஞ்சாயா என்று அதை எடுத்துக்கொள்ளாத நிலையை நீ வேண்டும் என்று சொல்கிறார்.
செய்யாமல் செய்தார்க்கும் இன்னா செய்தபின் உய்யா விழுமும் தரும். தான் குற்றம் செய்யாத போதும் தனக்கு துன்பம் செய்தவனுக்கு தீங்கு செய்தால் பிறகு அது தனக்கு தீராத துன்பத்தை தரும். தான் குற்றம் செய்யாத போதும் தனக்கு துன்பம் செய்த, நான் ஒண்ணுமே செய்யலை அவனுக்கு, ஆனா அவன் வந்து எனக்கு தீமை செய்கிறான். தீமை செய்தான் என்றால் அவன் அந்த மாதிரி செய்தால் அவனுக்கு தீராத துன்பம் தான் கிடைக்கும், அவனுக்கு கிடைக்கும், நீ தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இயற்கையோ மற்ற தன்மையோ அவனே அந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய நிலையை பெற்று விடுவான் என்றால் நீ அமைதியாக இருந்து விடு என்றுதான் அர்த்தம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாட நன்னயம் செய்தார். ஏற்கனவே நான் சொன்னது, ஒருவர் தவறு செய்து உனக்கு துன்பம் இருந்தால் கூட அவருக்கு நீ நல்லதை செய்து அவர் ஐயோ இப்படிப்பட்ட நல்லவருக்கு இது செய்து விட்டோமே என்று மனச்சாட்சி குற்றும் அளவுக்கு அந்த மனச்சாட்சியினால் அவர் தண்டனை பெறும் அளவுக்கு உன் செயலை வைத்துக் கொள் என்று சொல்கிறார். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறனில் நோய் தந்தார் போல் போற்றாக்கடை. பிற உயிர்களுக்கு உண்டாகும் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதி நீக்காவிட்டால் அதிலிருந்து என்ன பயன்? தன் துன்பம் பிறர் துன்பம். அதாவது ஒரு தீமை செய்கிறாய், அது ஒரு பிராணியாக இருக்கலாம் அல்லது உயிரினமாக இருக்கலாம் அல்லது மனிதனாக இருந்தால் அவன் துன்பம் அடைகிறான் என்றால் அந்த துன்பம் நீ அந்த நிலையிலிருந்து அந்த செயலினால் வரும் துன்பத்தை நீ எப்படி அனுபவிப்பாய் என்று உணர ஆரம்பித்தாலே நீ துன்பம் செய்ய மாட்டாய் என்று சொல்கிறார். ஆக நீ துன்பம் அவனுக்கு துன்பம் செய்வதே அவனுக்கு துன்பம் தருவதற்காக என்றால் நீயே அதை பற்றி உணர்ந்தால் செய்ய மாட்டாய் என்று சொல்கிறார். துன்பத்தினால் வரும் கேடை பற்றி உணர்ந்தால். இன்னாய் எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறர்கண் செயல். துன்பம் என்று தான் அறிந்தவற்றை ஒருவர் மற்றவருக்கு செய்தல். இது துன்பம் என்று தெரிஞ்ச செய்யப்படாத சிலர் தெரியாமல் செய்கிறார்கள். அவர் சொல்றாரு தெரியாமல் செஞ்சிடாதப்பா, அது துன்பமா இருந்தால் கூட பேசாம துன்பம் தரும் என்றால் விட்டுவிடு, செய்யாதே என்று சொல்கிறார். எனைத்தாலும் எஞ்ஞானும் யாருக்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. தீமை சிறிய தீமைதானே என்று நினைத்து கூட யாருக்கும் எப்பொழுது தீமை, யா இது என்ன சின்னதானே, அவனுக்கு என்ன சின்ன கேடு, இதனால ஒன்றும் அவனுக்கு பெரிய பாதிப்பு வராது, செஞ்சிருவோம். ஆக நமக்கு இது கிடைக்கிறது, அவனுக்கு ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை, ஒரு சிறிய ஒரு கோல் கீச்சுற மாதிரி ஏதோ வரப்போகுது, அதனால் செய்யலாம் என்ற நிலை கூட மற்றவருக்கு சிறிதளவு துன்பம் இல்லாத நிலையை வைத்து தான் நீ பெற வேண்டும் ஒழிய மற்றவருக்கு சிறிய கீறல் போல் ஒரு துன்பம் தந்தால் கூட தரக்கூடாது, அதை வைத்து பெறக்கூடாது என்ற மனம் கொண்டவனாக நீ மாற வேண்டும் என்று சொல்கிறார். தன் நுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் என்கொலோ மண்ணுயிர்க்கு இன்னா செயல். தனது உயிருக்கு துன்பமானது என்று அறிபவன் பிற உயிருக்கு துன்பத்தை எக்காரணத்தால் செய்கிறான்? ஆக எனக்கு அந்த துன்பம் வந்து அப்படியே உயிரை உயிரை பெருக்கிறது ஏதோ சிரமம் தருவதற்கு காரணமாக இருந்தால் என்று நான் உணர்ந்தால் அதை ஏன் மற்றவருக்கு செய்கிறேன்? ஆக உணராமல் செய்தல், அந்த பலனை உணராமல் செய்தல், இந்த துன்பம் தருவதால் அவன் பெறும் பலனை உணராது செய்தலுக்கு அதற்காக பரிகாரம் சொல்கிறார்.
பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தனக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். இதெல்லாம் பாட்டில் சொல்லிதான். அது ஒருத்தனுக்கு நீ துன்பம் செஞ்சினா உனக்கு நாளைக்கு வருங்கயா. நீ துன்பம் செஞ்சுட்டு தப்பிச்சு போயிடலாம் நினைக்காத. வாழ்க்கையிலே அந்த இயற்கை சக்தியோ அல்லது தெய்வமோ ஏதோ தெய்வம் அன்று கொல்லும் நின்று கொல்லும் என்றான் சொல்வார்களே, அதே போல இன்று நீ ஒருவனுக்கு துன்பம் மனதார நினைத்து செய்துவிட்டால் நீ என்றைக்கும் அந்த பிரதி துன்பம் எப்போது வரும் துன்பத்தை நீ கண் சந்தித்து தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் முக்கியமாக பார்க்கணும். ஆக இப்படியெல்லாம் சந்திக்கணும்னா துன்பம் செய்யாமல் இரு, அதை பற்றி மனதளவில் நினைக்காதே. நோய் எல்லாம் நோய் செய்தால் மேவலாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். பிறருக்கு துன்பம் விளைத்தவனுக்கே துன்பம் வந்து சேரும். அதனால் துன்பத்தை வேண்டாதவர் பிறருக்கு துன்பம் தரமாட்டார். நீ மற்றவருக்கு துன்பம் வரும்னா செய்தி என்றால் உனக்கு வந்து சேரும் என்றால் உனக்கு துன்பம் வருவதை நீ விரும்புகிறாயா? இல்லை. ஆக எனக்கு துன்பம் வராமல் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறேன் வாழ்க்கையிலே என்று நினைத்தால் மற்றவருக்கு துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நீ அதை செய்யாமல் இருந்தால் உனக்கு வராது. ஆக நீ அதை செய்வதனால் உனக்கு வந்துவிடும் என்றால் துன்பத்தை விரும்பாத நீ, இன்பம்தான் வர வேண்டும் என்று ஆசைப்படும் நீ, துன்பத்தை விரும்பாத நீ மற்றவருக்கு துன்பம் கொடுக்காமல் இரு என்றுதான் சொல்கிறார். இதெல்லாம் அது மனதிலே உனக்கு ஒரு உணர்வை தூண்டி கட்டுப்பாடோடு இருந்து அந்த தவறை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் சொல்கிறார் ஒழிய, அந்த கட்டுப்பாடு இருந்தாலே நீ மனதளவிலே நீ எந்த நேரத்திலும் மற்றவர் மீது அந்த துன்பம் தரும் செயல், எண்ணம், மாற்றம் என்ன இருக்காது. அதை வைத்து நீ எப்பொழுதும் நன்றாக நிம்மதியாக வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தலாம் என்பதில் தான் இது சொல்லப்பட்ட கருத்துக்களை நாம் வாழ்க்கையிலே அன்றாடம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் அதை எப்படி நான் கடைபிடிப்பது என்பதற்காக உன் எண்ணத்தை எப்படி மாற்றி அமைத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அழகாக சொல்லப்பட்டது என்றால், இன்றைக்கு சைக்காலஜி சைக்காலஜியில் சிலம் ஒவ்வொரு இடத்திலையும் தான் சொல்கிறார்கள். இதை வைத்து எப்படி நீ நன்றாக இருக்க வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டுமாமல் நம் மற்றவர்களை நன்றாக இருக்க வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட அத்துணை தத்துவங்களையும் பாருங்கள், செயல்புரியுங்கள், நன்றாக இருங்கள், ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தோடு இருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.